கடல் மட்டத்திலேருந்து 6000 அடி உயரத்தில் இருக்கக்கூடிய dolphin nose view point பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாகவே வியூ பாயிண்ட்னா மலை மேலே ஏறி பார்க்குற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இந்த வியூ பாயிண்ட் நம்ம மலை மேலே ஆல்ரெடி இருக்கிறனால வியூ பாயிண்ட்டுக்கு கீழே இறங்கி தான் போய் பார்க்க போகிறோம். மஞ்சுமேல் பாய்ஸ் படம் பார்த்துட்டு கொடைக்கானல் கிளம்பி போன கோடி பேரில் நாங்களும் ஒருத்தங்க. இந்த வியூ பாயிண்ட்டை பொறுத்த வரைக்கும் டால்பின் மூக்கு மாதிரி ஒரு கல் இருக்கும். அந்த கல்லுலேருந்து நம்ம கீழே பார்க்குற மாதிரி இருக்கும். கொடைக்கானலுக்கு நீங்கள் வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிட்டீங்கன்னா கொடைக்கானல் வந்துருச்சுங்கிறத காட்டுறதுக்காண்டி ஒரு சில்வர் கேஸ்கேட் வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. இந்த வாட்டர் ஃபால்ஸை பார்த்துட்டு நம்ம நேராக கொடைக்கானல் போயிருங்க. கொடைக்கானல்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தூரத்தில் கூடி தான் வட்டக்கனல் ஒரு பிளேஸ். அங்கே ஒரு ஃபால்ஸ் இருக்குது, வட்டக்கனல் அருவின்னு சொல்லி. தெனாலி படத்தில் கமலும் ஜோதிகாவும் இந்த அருவியில் தான் குளிக்கிற மாதிரி எடுத்திருப்பாங்க. இங்கேருந்து கொஞ்சம் தூரத்தில் தான் dolphin nose வியூ பாயிண்ட் போகக்கூடிய பாதை இருக்குது. நம்ம அங்கே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பாலா ஐஸ்கிரீம் ஷாப் ஒன்று இருக்கும். அது பக்கத்து வழி தான் போகணும். நீங்கள் வயசானவங்க, சின்ன குழந்தைங்க உங்க கூட இருந்தாங்கன்னா மேக்ஸிமம் இந்த பாயிண்ட்டுக்கு போகிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துக்கு போகிறதுக்கு பெஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா காலையில் 10 மணிலேருந்து மதியம் ஒரு 3 மணி வரைக்கும் தான். நாங்கள் ஏர்லி மார்னிங்கே இங்கே கிளம்பி போயிட்டோம். காலையில் வட்டக்கனல் அருவியில் போய் குளித்தோம். அங்கே பயங்கர கூலிங்காக இருந்தது. அங்கே குளிச்சுட்டு இங்கே சீக்கிரம் போயிட்டோம். சீக்கிரம் போனீங்கன்னா ஒரே பனிமூட்டமாக இருக்கும். நீங்கள் போகக்கூடிய பாயிண்டில் அந்த வியூ பாயிண்ட்டை வந்து கரெக்டாக பார்க்க முடியாது. நீங்கள் ட்ரெக்கிங் பண்ணி போகிற ஐடியாவில் இருந்தீங்கன்னா கன்ஃபார்மாக ஷூ வச்சுக்கோங்க. நாங்கள் செருப்பு தான் போட்டு போயிருந்தோம். இந்த இடத்துல ஒரே கல் மண்ணாக இருந்தது. நடக்க ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இறங்கும் போதே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏறதுக்கு இதை விட கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கீழே வந்து நம்ம பார்க்கக்கூடிய பாயிண்ட்டுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா 2 கிராமம்லாம் இருக்குது. அங்கே உள்ள மக்கள்லாம் வருவாங்க. அவங்க அந்த கோவேரி கழுதையில் தான் பொருள்லாம் ஏற்றிட்டு வருவாங்க. போகக்கூடிய வழியில் ஒரு வியூ பாயிண்டில் 3 வியூ பாயிண்ட் இருக்குது. மவுண்டன் வியூன்னு ஒரு பாயிண்ட் இருக்கும். நம்ம அங்கேருந்து பார்த்தோம்னா கீழே இருக்கக்கூடிய இடம்லாம் தெரியும். ஆனால் நாங்கள் போனப்போ ஒரே பனிமூட்டமாக இருந்ததுனால அந்த வியூ பாயிண்ட்லாம் பார்க்க முடியலை. போகக்கூடிய வழியில் எங்கே பார்த்தாலும் பைன் மரங்கள் இருக்கும். அங்கங்கே கடைகள்லாம் உண்டு. நீங்கள் தண்ணி கொண்டு போட்டி கூட அங்கே கடைகள்லாம் இருக்குது, வாங்கி குடிச்சிக்கலாம். அங்கங்கே உட்காந்து இருக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய சீட் வசதி எல்லாமே இருக்குது. அந்த கடைகளில் நம்ம உட்காந்துக்கலாம். நம்ம நடக்க ஆரம்பிச்சது மொத்தமாக 2 கிலோமீட்டர் தூரம் நடந்து வர மாதிரி இருக்கும். நம்ம நடந்து வந்தப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஒரு 10 நாளைக்கு முன்னாடி கூட ஒருத்தர் அந்த வியூ பாயிண்ட் பார்க்க நின்னவர் கீழே விழுந்துட்டான்னு சொன்னாங்க. அவரை காப்பாற்றிட்டாங்க. ஆனால் நீங்கள் ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக நீங்கள் வரீங்கன்னா கொஞ்சம் சேஃப்டியாக பார்த்து நின்றுக்கோங்க. என் கூட உங்கள் டிரைவர் ரசில், அப்போ அவரோட ஃப்ரெண்டு, என் ஃப்ரெண்டு, நாங்கள் 4 பேர் போயிருந்தோம். இங்கே வியூ பாயிண்டில் பார்த்தீங்கன்னா ஒரே பனிமூட்டமாக இருந்தது. இதை பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது. ஆனால் இந்த வியூ பாயிண்ட்டை பொறுத்த வரைக்கும் பனிமூட்டம் கம்மியாக இருந்தால் தான் நமக்கு இந்த வியூ பாயிண்ட் பார்க்க நல்லாயிருக்கும். நான் அதுதான் சொல்கிறேன், காலையில் 10 மணிலேருந்து மதியம் ஒரு 3 மணி வரைக்கும் போங்க. 3 மணிக்கு அப்புறம் போயிட்டாலுமே இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரே பனிமூட்டமாயிரும். அதிகாலையில் போனாலும் ஒரே பனிமூட்டமாக தான் இருக்கும். நாங்கள் ஒரு 7-8 மணிக்கெல்லாமே இந்த இடத்துக்கு போயிட்டோம்.
இந்த இடம் வீடியோவில் பார்க்குறதுக்கு சாதாரண இடம் மாதிரி தான் தெரியும். ஆனால் அந்த இடத்துல போய் நம்ம ஒரு விளிம்பில் நின்று போட்டோ எடுக்கிறது பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு திகிலான அனுபவமாக இருக்கும். நீங்கள் போட்டோ எடுக்க ஆர்வத்தில் கீழே விழுந்துடக்கூடாது, அதையும் சேஃப்டியாக பார்த்துக்கோங்க. நாங்கள் கொஞ்சம் முன்னாடி தள்ளி நின்று எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஏன்னா உயிர் தான் முக்கியம், போட்டாங்கிறது ரெண்டாவது தான். இந்த இடத்துக்கு எதுக்கு dolphin nose view point வந்ததுன்னா, இந்த உள்ள கல் பார்த்தீங்கன்னா டால்பின் மூக்கு மாதிரியே இருக்கும். இங்கே 2 கல் இருக்குது. அதில் ஒரு கல் தான் போய் எல்லாருமே நின்று போட்டோ எடுக்கிறாங்க. நாங்கள் போனப்போ பார்த்தீங்கன்னா அதிகமான ஆட்கள் இல்லை. நாங்கள் கிளம்பி வரும்போது தான் நிறைய பேர் வந்துட்டு இருந்தாங்க. Dolphin nose வியூ பாயிண்ட் பக்கத்துலேயே ஒரு மரம் இருந்தது. அந்த மரத்தில் பார்த்தீங்கன்னா மர அணில்னு சொல்லி ஒரு அணில் இருந்தது. பெரிய சைஸில் இருந்தது அந்த அணில் பார்க்குறதுக்கே. இந்த இடத்துல dolphin nose வியூ பாயிண்ட் மட்டும் இல்லை, இதை தாண்டி எகோ பாயிண்ட் ஒரு பாயிண்ட் இருக்குது. அந்த பாயிண்டில் என்னென்னா, இந்த மாதிரி பனிமூட்டை இருந்தால் நம்ம சொல்லுவது வந்து கேட்காது. மற்றபடி நீங்கள் அந்த பாயிண்ட்டுக்கு நீங்கள் ஒரு மதிய டைமில் போயிருந்தீங்கன்னா நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அது அப்படியே திரும்ப கேட்கும்னு சொன்னாங்க. கொடைக்கானல் போயிட்டேன்னு சொல்லி இந்த இடத்துக்கு எல்லாரும் போகாதீங்க. உண்மையிலே போட்டோ எடுக்க ஆர்வம் உள்ளவங்க, ட்ரெக்கிங் பண்ண ஆர்வம் உள்ளவங்க மட்டும் இந்த இடத்துக்கு போங்க. மற்றவங்க இந்த இடத்துக்கு போவேணாம். ஏன்னா இந்த இடம் வந்து நீங்கள் போயிட்டீங்கன்னா இந்த இடத்துலேயே டயர்டாயிருவீங்க. மற்ற இடங்கள்லாம் சுற்றி பார்க்க முடியாது. அதுதான் சொல்கிறேன். மற்ற இடமா சேஃப்டியாக பார்க்கக்கூடிய இடமா நிறைய இடங்கள் இருக்குது கொடைக்கானலில். அந்த இடங்களும் போங்க. ரிஸ்க் எடுக்க விரும்புவங்க மட்டும் இந்த இடத்துக்கு போயிட்டு வாங்க. அப்புறம் நம்ம சேனலில் ஒரு வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோட சந்திப்போம்.